கொஞ்சம் எனக்கு விரிவா விஷயங்களை சொல்லுங்களேன். உம் அது என்னன்னாங்கய்யா, திராவிடம் திராவிடம் குறித்த விஷயங்கள், நம்முடைய மொழி, திராவிட கட்சிகள், இதை குறித்த உங்களுடைய பார்வையை கொஞ்சம் எங்களுக்கு விளக்கமாக.
அதாவது இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்லாடல் வந்து இன்றைக்கு இந்த ஒட்டுமொத்தமான நாவலந்தி, அதாவது இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய பூர்வகுடிகள் பழங்குடிகளுக்கு ஆதரவான சொல் அப்படிங்கிறத இருந்து நாம பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டா, திராவிடம் என்பதை பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணங்கள்ல வந்துகிட்டு சொல்றாங்க. ஆரிய மாயைக்கு எதிராக வந்துகிட்டு திராவிட மாயையெல்லாம் எழுதி தீர்த்துட்டாங்க. ஆனா நாம வந்து அதை வந்து ஒரு ஒரு அரசியல் தேமா பார்ப்போம். அது ஒரு அரசியல் சொல்லாடலாக புரிஞ்சுக்குவோம். ஒரு அதுக்குன்னு அந்த திராவிடத்துக்குன்னு வந்துகிட்டு திராவிடமே அறியாதவர்கள் கூட ஒரு உலக பார்வை வச்சிருக்காங்க அப்படின்னு நாம அதை பார்க்கலாம் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா, இந்த திராவிடம் என்று சொல்லும் பொழுது எல்லாத்துக்கும் வந்து பெரியாரு, அண்ணா, கலைஞர், அப்புறம் இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு அரசியல் கட்சி தெரியுது, திராவிட கழகம் தெரியுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப திராவிட மாடல்ல இவங்க வந்து அத்தனை பொருளாதார தாங்கள் செய்த அத்தனை பொருளாதார நலத்திட்டங்களை இந்த ஐம்பது ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை ரெண்டுமே இணைஞ்சு கூட அந்த பொருளாதார திட்டங்களை பார்க்கலாம். ஆனா நாம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியலில் இருந்து, இந்த அரசியல் பார்வையிலிருந்து சற்று வெளியே போய் இந்த கருத்தியல் வருவதற்கான ஒரு காரணமாக என்ன இருந்தது அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு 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 நூத்தி ஐம்பது இருநூறு ஆண்டுகள் பின்தள்ளி போகும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த தெற்கு பகுதி இருக்கு இல்லைங்களா, இப்ப டக்கானம்னு சொல்றாங்க. இந்த டக்கானுக்கு தெற்க இப்ப என்னன்னா விஜயநகர பேரரசே வந்து அகிலன்னு நினைக்கிறேன், வெற்றி திருநகர் அப்படின்ட்டு ஒரு கதை எழுதியிருப்பாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த முஸ்லீம் படையெடுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த இன்வெர்டர்ஸ், அவங்கள தடுப்ப தடுப்பதற்காக உருவாக்கப்பட்டது, ஸ்தாபிக்கப்பட்டதுதான் விஜயநகர பேரரசு, அதாவது வெற்றி திருநகர் அப்படின்றதுல ஒரு கதை எழுதியிருப்பாரு ஹரிஹர புக்கர்.
அதனுடைய ஒரு சித்தாந்த தலைமையை நம்ம பார்க்கலாம். அப்புறம் விஜயநகர பேரரசும் போது இது நிறைய போயிடுது. இந்த விஜயநகர பேரரசும் போது தான் நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறுல இதே சமகாலத்துல இந்த உலக பந்துல வந்து ஐரோப்பியர்களுடைய ஒரு நிலை பற்றி பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரினைசேஷன் பீரியட் இல்லைங்களா? தமிழ்ல என்னங்க ரினைசேஷன் பீரியட்? அதாவது மறுமலர்ச்சி காலம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போ மறுமலர்ச்சி ரெனைசேஷன் அப்படின்னு சொன்னா அப்போ முன்னாடி ஏதோ இருந்தது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது என்னன்னா கிரேக்க ரோமானிய பேரரசு, அந்த கிரேக்கத்திலிருந்து அந்த உலக பார்வை விழுது, அரிஸ்டாட்டில் அப்படியெல்லாம் வந்துடுது. வந்து சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் அப்படின்னு மிகப்பெரிய தத்துவார்த்தவாதிகள் எல்லாம் சொல்லி அவர்கள் தான் இந்த அறிவுக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறத மாதிரி எல்லாம் ஒரு பார்வை போயிடுது.
ம் ம்
இப்ப இந்த பின்களத்திலிருந்து பார்த்தாங்கன்னா அவர்கள் வந்து அந்த அந்த முஸ்லிம்கள் வந்து அந்த கான்ஸ்டான்டினோபிள பிடிச்ச உடனே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாபாரத்துல வந்து அவர்கள் இவங்க விற்கிறதான் விலையாக போன உடனே அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வருது. அந்த நெருக்கடியில புது வழியை வந்து கண்டுபிடிப்பதற்கு அவர்கள் வந்து புறப்படுறாங்க நம்முடைய இந்த நாவலந்தீவுக்கு.
ம்.
ஆனா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு புது வழி கண்டுபிடித்தேன்னு சொல்றாங்க. அவர்கள் வந்து சிந்து நதிக்கு அப்பால் இருக்கிறவங்களை தான் வந்துகிட்டு அவங்க வந்து இந்த சீங்கிறது இல்லாதனால ஹிந்து ஹிந்து அப்படிங்கிற பேர்ல வந்து அது போயிடுச்சு.
ஓ, சரி சரி.
அப்ப இந்தியாவுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கிற தேவை வந்து இங்க இருக்கிற பொருட்களுக்கான விலையை கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா அரேபியர்ஸ் வச்சுதான், அதாவது முஸ்லீம்களுடைய மிகப்பெரிய பேரரசு கான்ஸ்டான்டினோபிள் வரைக்கும் போயிடுது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா புது வழியை கண்டுபிடிக்கிறது தான் போய் கொலம்பஸ் அமெரிக்காவில விழுந்தான் இல்லைங்களா?
ம் ம்.
அப்ப வாஸ்கோடகாமா இங்க வர்றாரு. அதுல பாத்தீங்கன்னா நன்னம்பிக்கை முனையை சுற்றி கொண்டு இந்தியாவுக்கு கடல் வழி கற்பித்தாருங்கிறது இறங்கின இடம் நம்முடைய கள்ளிக்கோட்டை இல்லைங்களா? அது நானூத்தி தொண்ணூறு சம்திங் வருது. அது வந்து இருக்குங்க. அதை பற்றி இன்னைக்கு கொலம் வாஸ்கோடகாமா வந்ததை பத்தி எல்லாம் நிறைய சொல்றாங்க. இது ஏன் வாஸ்கோடகாமா வரைக்கும் போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாஸ்கோடகாமா வந்த உடனே போர்த்துகீசியர் கையில வந்துகிட்டு இந்த இன்றைக்கு இருக்கிற கேரளா, இந்த தக்கான பகுதி, சென்னை இதெல்லாம் விழுகுது.
ஓ.
அவங்களுக்கு வந்து அந்த தேவையான பொருட்களான மிளகு இருக்கு பார்த்தீங்களா?
ம் ம்.
ஏன்னா இதுக்கு வந்து நல்ல விலை எங்க இருக்கு, அதனால ஸோ இவர்கள் வர்றாங்க, இந்த வியாபாரம் தொடங்குது. அப்புறம் வந்துக்கிட்டு டச்சுக்காரன் வர்றான், பிரெஞ்சு ஆங்கிலேயர் வர்றாங்க, பிரெஞ்சுக்காரன் வர்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து சொல்லும்போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க இங்க வருவதற்கான காரணமே இங்க இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் வாசனை திரவியங்கள் அல்லது இது மாதிரி காரப்பொருட்கள் மிளகு மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது நமக்கு தெரியல. இரும்பே இங்கிருந்து தேவைக்கானதாக போயிருக்கு. இப்ப டமாஸ்கஸ் வாளுங்கிறாங்க.
ஓ.
டமாஸ்கஸ் வாள் வந்துட்டு சேலம் இரும்பால் செய்யப்பட்டது அப்படின்னா பாத்துக்கங்க, அரூர்ல இருந்து வேற எங்கேயும் செஞ்சு போனதாக அது ஒரு வரலாறு இருக்குது.
ம். ம்.
இன்றைக்கு சென்னை கோட்டையில போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பேரங்கி வந்து மேல வச்சிருக்கிறாங்க. அந்த பேரங்கி.